அனைவருக்கும் வணக்கம். சின்ன சின்ன பூக்கள் தமிழில் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் தெரியுங்களா? 10ஆம் வகுப்பு பொதுத் தேர்வு எழுதும் மாணவ மாணவிகள் நன்றாக தேர்வினை எழுதி அதிக மதிப்பெண் பெற என்னுடைய வாழ்த்துக்களை முதலில் தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் தமிழ் பாடத்தில் காட்சியை கண்டு கவினுறு எழுதுக அப்படிங்கிற ஒரு வினா இருக்கு இல்லைங்களா? அதை 9 இயல்களையும் 3 பதிவுகளாக பிரித்து முதல் 3 இயலை ஒரு பதிவிலும், அடுத்த 3 இயலை அடுத்த பதிவிலும், அதுக்கு அடுத்து 7, 8, 9 இயல்களை அதுக்கு அடுத்த பதிவிலும் 3 பிரிவுகளாக பிரித்து வெளியிட்டிருக்கேன். இந்த கவிதை உங்களுக்கு பயனுள்ளதாக பிடித்திருந்தால் தேர்வுக்கு பயன்படுத்தி கொள்ளலாம். சரிங்களா? இப்போ நம்ம கவிதைக்கு வரலாமா? முதல் பதிவு, அந்த 3 பூட்டு இருக்கும் இல்லைங்களா, அந்த படத்திற்கான கவிதை. நூல் பல கல், ஏடு ஒன்று எடுத்தேன் கவிதை ஒன்று எழுத, அண்ணாந்து உட்கார்ந்தேன் ஆகாயத்தை பார்த்து, முளைக்கவில்லை மூளையில் ஒன்றும். திடீரென்று மூலையில் கிடந்த புத்தகத்தை பார்த்தேன், கையில் எடுத்தேன், வாசிக்கத் தொடங்கினேன். மூளையில் எண்ணங்கள் முளைக்கத் தொடங்க, சிந்தனை சிறகுகள் சிறகடித்து பறக்க, எழுதி முடித்தேன் கவிதை ஒன்றை, வெற்றியும் பெற்றேன் வேகமாக. மறுபடியும் அதே கவிதை படிக்கிறேன் கேளுங்க. நூல் பல கல், ஏடு ஒன்று எடுத்தேன் கவிதை ஒன்று எழுத, அண்ணாந்து உட்கார்ந்தேன் ஆகாயத்தை பார்த்து, முளைக்கவில்லை மூளையில் ஒன்றும். திடீரென்று மூலையில் கிடந்த புத்தகத்தை பார்த்தேன், கையில் எடுத்தேன், வாசிக்கத் தொடங்கினேன். மூளையில் எண்ணங்கள் முளைக்க தொடங்க, சிந்தனை சிறகுகள் சிறகடித்து பறக்க, எழுதி முடித்தேன் கவிதை ஒன்றை, வெற்றி பெற்றேன் வேகமாக, வெற்றியும் பெற்றேன் வேகமாக. இது கொஞ்சம் லென்த், அதாவது கொஞ்சம் அதிகமாக இருக்கும். இது என்ன சின்னதாக சொல்லணும் அப்படின்னா, நூல் பல கல், ஏடு எடுத்தேன் கவிதை எழுத, அண்ணாந்து உட்கார்ந்தேன் ஆகாயத்தை பார்த்து, உதிக்கவில்லை ஒன்றும் நூல் எடுத்து படித்தேன், எழுதி முடித்தேன் வேகமாக. மறுபடியும் சொல்கிறேன் கவனிங்க. ஏடு எடுத்தேன் கவிதை எழுத, அண்ணாந்து உட்கார்ந்தேன் ஆகாயத்தை பார்த்து, உதிக்கவில்லை ஒன்றும், நூல் எடுத்து படித்தேன், எழுதி முடித்தேன் வேகமாக. இதை விட இன்னும் சின்னதாக வேணும் அப்படின்னாக்க, ஆகாயத்தை பார்த்தால் அறிவு வளராது, புத்தகத்தை படி புத்தி வளரும். புரியுதுங்களா? எவ்வளோ எளிமையாக இருக்குது. அதனால் உங்களுக்கு எப்படி வேணுமோ அதுக்கு தகுந்தாப்படி நீங்கள் எடுத்து படித்து பயன்பெறலாம். அடுத்து ஒன்று, சுவாசிக்கு காற்றை சுமந்துக்கிட்டே போவார் இல்லைங்களா ஒருத்தர், அந்த படத்திற்கான கவிதை. நான் மரம் பேசுகிறேன் வேதனையாக, வாழு வாழவிடு. ஓ மனிதா, சுவாசிக்கும் காற்றை சுமந்து செல்லும் வேதனை உனக்கு தேவையா? உன்னோடு சேர்ந்து எங்களையும் ஏன் அலைய விடுகிறாய்? எங்களை போன்ற மரங்களை வெட்டாமல் வாழ விடுங்கள். சுவாசிக்கும் காற்றை சுகமாய் தருவோம், வளமான காற்றை வாரி வழங்குவோம். புரியுதுங்களா? மறுபடியும் படிக்கிறேன் கேளுங்க. ஓ மனிதா, சுவாசிக்கும் காற்றை சுமந்து செல்லும் வேதனை உனக்கு தேவையா? உன்னோடு சேர்ந்து எங்களையும் ஏன் அலைய விடுகிறாய்? எங்களை போன்ற மரங்களை வெட்டாமல் வாழ விடுங்கள். சுவாசிக்கும் காற்றை சுகமாய் தருவோம், வளமான காற்றை வாரி வழங்குவோம்.
அதையே இன்னும் கொஞ்சம் எளிமைப்படுத்தி, சுவாசிக்கும் காற்றை சுமக்கும் மனிதா, முதுகில் என்னையும் சுமக்காமல் மூளையில் என்னை வளரவிடு, சுவாசிக்கும் காற்றை சுகமாய் தருவேன். இது ரொம்ப எளிமையாக இருக்கும். அதே மாதிரி அடுத்தது ஒரு பாப்பா வந்து ஒரு நாய்க்கு சாப்பாடு போடுறதா இருக்கும் இல்லைங்களா, அந்த படத்துக்கான கவிதை. கருணை இல்லம், கடவுள் வாழும் உள்ளம். இருக்கும் இடம் மண்குடிசையானாலும் மரத்தடியானாலும் இருக்கும் பிடிசோறு தனக்கென எண்ணாமல் உடனிருக்கும் ஜீவனுக்கு கொடுக்கும் தாயே, கருணை இல்லமே கடவுள் உள்ளமே, நீ வாழ்க, உன் தர்மமும் வாழ்க. அதையே எளிமைப்படுத்தி அன்பு உள்ளம்ங்கிற தலைப்பில், குடிசையில் வாழ்ந்தாலும் இருக்கும் பிடிசோற்றை உடன் வாழும் ஜீவனுக்கு கொடுக்கும் நீயே உள்ளத்தால் கோடீஸ்வரியே. நல்லா இருக்குங்களா? பிடிச்சிருந்தா பயன்படுத்திக்கங்க. நன்றி, வணக்கம்.